Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group four two thousand eighteen இந்த வருஷம் நடந்த பிப்ரவரி மாதத்தில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம், இதில் மூன்றாம் பாலினத்தவர்கள் எத்தனை பேர் தகுதி பெற்றார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தேர்ட் ஜெண்டர் அவங்க வந்து எத்தனை பேர் இதில் குவாலிஃபை ஆகியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்ட் ஜெண்டரில் குவாலிஃபை ஆகியிருக்கிறவங்க, அதாவது தொண்ணூறு mark minimum qualifying mark ninety mark எடுத்து குவாலிஃபை ஆகியிருக்கிறவங்க முப்பத்தஞ்சு பேர். ஸோ இது வந்து ஒரு புதிய ஒரு இதுதான். ஏன்னா என்ன சொல்கிறது, தேர்ட் ஜெண்டருக்கும் அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் அளித்திருக்கிறது ஒரு மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் அதில் அவங்களும் சில பேர்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னடா நமக்கெல்லாம் ஜாப் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கும் சில ரிசர்வேஷன்ஸ் இருக்குது தேர்ட் ஜெண்டருக்கு அப்படின்ட்டு. ஸோ அதில் ஓவராலாக முப்பத்தஞ்சு பேர் குவாலிஃபை ஆகிருக்கிறாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களுக்கும் ஜாப் கிடைக்கணும், ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே சொல்லிடலாம். டோட்டலாக கிளியர் பண்ணியிருக்கிறது பதினாலு லட்சம் பேர் மொத்தம் இந்த group four two thousand eighteen எக்ஸாமில். ஸோ இந்த பதினாலு லட்சத்து பே பதினாலு லட்சம் பேரில் வெறும் முப்பத்தஞ்சு பேர் மட்டும்தான் தேர்ட் ஜெண்டரில் குவாலிஃபை ஆகியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயம். என்ன எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த முப்பத்தஞ்சு பேரில் நிச்சயமாக எந்த லெவலான மார்க், லோயஸ்ட் மார்க் எது எந்த எப்படி எடுத்திருந்தாலும் டெஃபினட்டாக அவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஸோ இந்த thirty five even though if they score less mark, அதாவது ரொம்ப கம்மியான மார்க் எடுத்திருந்தா கூட இவங்களுக்கும் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். நார்மலான நல்ல மார்க் எடுத்தா இருந்தா எடுத்திருந்தாலும் சரி இவங்களுக்கு நிச்சயமாக ஜாப் கிடைக்கும். ஸோ முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு காம்பீட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு சாதாரண விஷயம்தான். ஏன்னா முப்பத்தஞ்சுங்கிறது அந்த பதினாலு லட்சம் பேருக்கு பதினாலு லட்சத்துலேருந்து நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 மிகவும் குறைவான ஒரு நம்பர் தான். ஸோ இந்த முப்பத்தஞ்சில் யார் லோயஸ்ட் மார்க்கில் கொஞ்சம் மேக்ஸிமமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு டெஃபினட்டாக ஜாப் கிடைக்கும். அண்ட் இந்த முப்பத்தஞ்சில் மேக்ஸிமம் மார்க் ரொம்ப டாப்பில் இருக்கிறவங்க கூட மற்ற கேட்டகரி பிசி எம்பிசி இந்த மாதிரி இதில் கூட அதர் இதுவில் அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் பேரில் நிச்சயமாக நிறைய பேருக்கு ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். Thank you thank you so much.